வணக்கங்க. இன்றைக்கி நாம் ஒரு அருமையான ஆட்டு ஈரல் கொழுப்பு ஃப்ரை செய்ய போகிறோம். இது செய்கிறது ரொம்ப ஈஸி, அப்புறம் ரொம்ப ஹெல்த்தியானதும் கூட. நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். ஃபஸ்ட்டு அடுப்பு ஆன் பண்ணிவிட்டு அதில் சட்டி வச்சுட்டு, சட்டி காஞ்சோடனே தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்கங்க. எண்ணெய் கம்மியாக ஊற்றுங்க, ஏன்னா நம்ம கொழுப்பு செய்ய போகிறோம். அதனால் எண்ணெய் கம்மியாக ஊற்றுனீங்கன்னா போதும். கடுகு தேவையான அளவு போட்டு ஒரு 10 சின்ன வெங்காயம் அளவுக்கு போட்டுக்குங்க. போட்டு ஒரு 2 பச்சை மிளகா, கருவேப்பிலை தேவையான அளவு போட்டு நல்லா கிளறி விடுங்க, வேகட்டும். இது கூடயே உப்பு தேவையான அளவு சேர்த்திக்கலாம். இது கூட நாங்கள் மிளகு கொஞ்சம் அரைச்சி வச்சுருக்குறோம், அதையும் சேர்த்து கிளக்கிக்கலாம். அந்த மிளகுல என்னென்ன இருக்குதுன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு பேனில் சூடானோடனே லைட்டாக எண்ணெய் ஊற்றி சீரகம், பட்டை, கிராம்பு, சோம்பு, கசகசா, சின்ன வெங்காயம் ஒரு 10 பல், பூண்டு 4 பல், இஞ்சி வந்து ஒரு அரை இன்ச் அளவுக்கு போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு 2 காஞ்ச மிளகா, கொஞ்சமாக கடலை, பொட்டுக்கடலை இதெல்லாம் போட்டு நல்லா வணக்கிட்டு கூட கொத்தமல்லி தூள், கொஞ்சம் மட்டன் மசாலா அதெல்லாம் போட்டு நல்லா வறுத்துட்டு ஆறின பின்னாடி நல்லா அரைச்சி வச்சுருக்கோம். அதுதான் அந்த மிளகு. அது நல்லா ஓரளவுக்கு பச்சை வாசனை போன பின்னாடி நம்ம கொஞ்சம் மசாலாவை சேர்த்திக்கலாம். மஞ்சத்தூள் அரை டீஸ்பூன், மிளகாத்தூள் 1 டீஸ்பூன், மட்டன் மசாலா 2 டீஸ்பூன். இந்த மிளகோடையே சேர்த்தி நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. மிக்ஸ் பண்ணி நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். ஒரு 2 மினிட்ஸ் கழிஞ்ச பின்னாடி தண்ணி ஊற்றியாச்சு. லைட்டாக கொதி வரட்டும். இப்போ கொதி வர ஆரம்பிச்சிருச்சு. இப்போ வந்து நம்ம ஃபஸ்ட்டு ஈரலை மட்டும் இதில் சேர்த்திக்கலாம். ஏன்னா கொழுப்பு உடனே சேர்த்த வேண்டாம். ஈரல் மட்டும் சேர்த்து ஒரு 5 மினிட்ஸ் வேகட்டும் நல்லா. ஏன்னா ஈரலும் கொழுப்பும் ரெண்டும் சீக்கிரம் வேகக்கூடியது. நீங்கள் வந்து ரொம்ப நேரம் வேக வைக்க தேவையில்லை. நல்லா கிளறி விட்டுருங்க, நல்லா கொதி வரட்டும். பாருங்கள், நல்லா கொதி வந்துட்டுருக்கு. ஒரு ஈரல் அரைப்பதம் வெந்துருச்சு. இப்போ வந்து நம்ம கொழுப்பை சேர்த்திக்கலாம். கொழுப்பு ஒரு 5 மினிட்ஸ் இருந்துச்சுன்னா போதும். அதுக்குள்ளே ஈரலும் நம்மளுக்கு ஃபுல்லாக வெந்துடும்.
பார்த்தீங்கன்னா கொழுப்பு சேர்த்தியாச்சு ஃபுல்லாக. நீ நல்லா கிளறி விட்டுருங்க. கிளறி விட்டுட்டு ஒரு 2 நிமிஷம் லோ ஃப்ளேம்லேயே வைங்க. ஓரளவுக்கு சுண்டி வந்துருச்சு. இன்னி வந்து ஹை ஃப்ளேமில் வச்சு நல்லா சுண்டுற அளவுக்கு கொடுங்க. அப்போ தான் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இப்போ நம்ம கொழுப்பு ஈரல் கறி ரெடி ஆகிடுச்சு. வாங்க சாப்பிட்டு போகலாம். நன்றி, வணக்கம்.